பார்த்தா பிடிச்சிருவாளா? ஐயையோ பயமா இருக்கே. இது நான் மாமா கிட்ட மெசேஜ் பண்றேன்னு தெரிஞ்சது அவ்வளோதான். இம்மா என்னை உரிச்சு உப்பு வந்து போடுறது என்ன, அவ்வளோதான். என்னை ஒரே தான் போட்டு தள்ளுகிறோம். எனவே மாமா குடும்பத்தையே இந்த அம்மாவுக்கு பிடிக்காது. இதில் நான் மாமா கிட்ட தான் பேசுறேன்னு தெரிஞ்சது அவ்வளோதான்.
ஏய் தோசை வேணுமாடி?
என்ன நடக்குமோ?
ஏய் சீதா, சீதா,
இதில் வேற அப்பா வந்துட்டாரு. டெய்லியும் மாமா கூட்டிட்டு போயிட்டு சாயங்காலம் கூட்டிட்டு வருவார். வெளியே ஜாலியாக சுற்றிட்டு வருவோம். இப்போ அதுக்கும் வழி இல்லை.
ஏ சீதா, எம்புட்டு நேரமா கத்திக்கிட்டு கிடக்குறேன், காதுல வாங்குறாளான்னு பாரு. டிவியை போட்டு வச்சுக்கிட்டு அப்படியே உக்காந்துருக்காளே டிவியை பார்த்துக்கிட்டு. ஏண்டி எம்புட்டு நேரம் சீதா சீதான்னு ஏழை விட்டுக்கிட்டு இருக்கேன், என்னதான் நீ நினப்புல இருக்க? நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கூப்பிட கூப்பிட காதுல வாங்காம என்னமோ அரங்க கணங்க உட்காந்துக்கிட்டு தான் வச்சுக்க, அடிச்சு வெளுத்து போடுவேன் பார்த்துக்க.
ஐயய்யய்ய, காலங்காத்தால எந்திரிச்ச உடனே ஏன்னா அந்த புள்ளைய இப்படி கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்குன்னு தெரியலம்மா. பொம்பளை புள்ள இல்லாம அவன் அவன் எம்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். உனக்கு புள்ள பிறந்து அந்த புள்ளைய ஒழுங்கா பார்த்துக்க தெரிய மாட்டேங்குதே. ஆ? இந்த கரிச்சதான் கொட்டுற.
வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போங்க. ஏண்டி எம்புட்டு நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், தோசை வேணுமா தோசை வேணுமான்னு? வாயை திறந்து வேணும் வேணாம்னு சொல்றதுக்கு உனக்கு என்னடி? இதே மாதிரி தானே நீ போய் பள்ளிக்கூடத்துல இருப்ப, பள்ளிக்கூடத்துல நடத்துற டீச்சரோட பாடத்துல இப்படி தானே பேன் இருப்ப.
சொல்லுவாங்க?
இங்க பாரு, இந்த முட்டை கண்ணை போட்டு முழிச்சுக்கிட்டு இந்த திமிர் பேச்சு பேசிக்கிட்டு வச்சுக்க, வாயை அப்படியே கிழிச்சு தச்சு போடுவேன் பாத்துக்க.
ஐயய்யய்ய, புள்ளைகிட்ட பேசுற மாதிரியே பேசுற. ஏதோ தேவையில்லாத இந்த பிடிக்காதவங்க இருந்து அவங்க கிட்ட பேசுவாங்களே அந்த மாதிரி எல்லாம் அரக்கி கணக்கா பேசிக்கிட்டு இருக்கா. சை.
அடி சிரிக்கி என் தாய் மாமே சீதனமே உன்னை நினைச்சு நான் உருகாதான் உருகுறனே.
இங்க பாரு, ஏதாவது கூப்பிட்டா காதுல வாங்க சட்டம் பண்ணாம ஏட்டனா வந்துச்சு எவ்வளவு ஒருத்தி தர கத்துறா அப்படி இப்படின்னு இருந்தேன்னு வச்சுக்க, அப்படியே காதுல கொட்டி போடுவேன்.
ஏடி புள்ளைகிட்ட புள்ள மாதிரி பேசு. என்ன ராட்சசி மாதிரி நடக்கிற நீ?
உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க.
அம்மா என்ன நம்ம ஆளு அழுதுக்கா?
இது வந்துருச்சு இல்ல, இனி என்ன ஒண்ணி தொலைகிறது? ஏய் இன்னைக்கு என்னடா என்ன விஷயம்? எதுக்கு சும்மா சும்மா வந்துட்டு இருக்க நீ?
அத்தை, நான் எதுக்கு வந்து தெரியாதா? சீதாவை பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு தான். நானே வந்ததுக்கு அப்புறம் நீ எதுக்கு கூட்டிட்டு போற? மாமா, நீங்க எப்ப வந்தீங்க? நான் வந்தது இருக்கட்டும், நீ என்ன இங்க அடிக்கடி வந்துகிட்டு இருக்க?
கேளுங்க, அப்படி கேளுங்க. தினமும் உனக்கு இங்கே தான் ஆட்டம், காலையிலும் சாயங்காலமும் காலையிலும் சாயங்காலமும்னு.
என்ன அவன் யாரை பார்க்க வந்தான்? என்னைய பார்க்க வர மாட்டானா? ஏன் நான் இங்கே தானே இருக்கேன்.
இதுதான் சொல்றேன், உங்க பையன் உங்களை தேடிக்கிட்டு இருப்பான், நீங்க வீட்டு பக்கம் போங்கன்னு. எங்க கேக்குறீங்க?
வயசு புள்ள இருக்க வீட்டுல இப்படி வயசு பையன் வந்துட்டு வந்துட்டு போய்கிட்டு இருந்தா பாக்குற நாலு பேர் என்ன பேசுவாங்க?
உன் மனசுல இருக்கிறதெல்லாம் அழுக்கு. நீ என்ன மட்டும் இல்ல, புள்ளைங்க இப்ப சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டியா? முதல்ல அந்த சாக்கடையை முதல்ல கழுவு. அதை கழுவுனா தான் இந்த வீடு திருப்தி அடையும்.
ம்.
எப்ப பார்த்தாலும் சந்தேகம். நானும் போய் ஒரு பிள்ளைங்க கிட்ட பேசிடக்கூடாது. என் பிள்ளைக்கே கல்யாணம் ஆகிற வயசு வந்தாலும் நான் கிட்ட பேசினா இன்னும் வந்து சந்தேகம். எப்படித்தான் இந்த புத்தி உனக்கு மட்டும் ஒட்டிக்கிட்டு வந்துச்சோ தெரியல. அது உடம்புல ஊறி போனது. அது என்னைக்கும் மாறாது. என்னைக்கு ஒரு வீட்டுல உள்ளவங்க சந்தேகப்படாம இருக்காங்களோ அப்பதான் அந்த வீடு உருப்படும். சந்தேகம்ன்றது நோய் மாதிரி. அது வீட்டுக்குள்ள அவ்வளவு சீக்கிரம் நுழைஞ்சிருச்சுன்னு வச்சுக்க, அவ்வளவு சீக்கிரத்துல வெளியே போகாது. வீட்டையே அழிச்சு தும்சம் பண்ணிட்டு போயிடும்.
ஆமா, என்னைய பேசலைன்னா இவருக்கு தூக்கம் வராது.
துணி எதுவும் இருந்தா எடுத்து போடு, துவைக்க போறேன்.
அங்கதான் கிடக்கும், எடுத்துக்கங்க ரூம்ல.
என்னடி ஆச்சு? எதுக்குடி அழுதுட்டு இருக்க?
டேய் தம்பி, எதுக்கு தான் உன் பொண்டாட்டி இப்படி கத்துறானே தெரியலடா. வாழு வாழு வாழுன்னு கத்துறாடா. அப்பா மனுஷன் வீட்டில் இருக்க முடிய மாட்டேங்குது. ஒருவேளை நான் இங்க வீட்டுக்கு மறுபடியும் வந்துட்டேன்னு கத்துறாளா, இல்ல பைத்தியம் பிடிச்சி கத்துறாளானே தெரியல.
அவ அப்படிதாக்கா இருக்க இருக்க அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிக்கும். நீ அதை பத்தி யோசிக்காத.
ஏ தம்பி, சாப்பிட்டியாடா? சாப்பாடு எதுவும் போட்டு வரவா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா. மாமா வீட்டுல இருக்க மாட்டாரு. அதான் சரி ஊர்ல இருந்து வந்துட்டாரோ என்னவோ, நம்ம போய் சீதாவை கூட்டிட்டு போய் விடுவோம்னு வந்தேன். மற்றபடி வேற எதுக்கும் இல்லை. நான் வரேன். அதான் மாமாவே வந்துட்டாங்கல்ல. டேய் மாப்பிள்ள, இன்னைக்கு எனக்கு சந்தையில நிறைய பேர் வந்துட்டு சீட்டு கட்டுற மாதிரி கேட்டிருக்காங்க. அதனால நான் அங்க வேற போகணும். போய் பேசி என்ன இதுன்னு பார்த்து கொடுத்துட்டு வரணும். நீ சீதாவை கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுரு. இல்ல மாமா, ஏற்கனவே அவங்களுக்கு என்ன பிடிக்கல. இதுல நான் வேற கூட்டிட்டு போனா அதுக்கும் வேற கத்துவாங்க. ஏய், எனக்கு வேலை கிடக்குடா. நேத்தே போய் முடிக்க வேண்டியது, அதை முடிக்காம விட்டாச்சு. உன்னைய நீ புது ஆளு, உன்னை நம்பி எப்படி விடுறது, அம்புட்டு காசையும் கொடுக்கறதுன்றதுனால தான் நான் கொடுக்காம இருந்தேன். இன்னைக்கு போனோம்னா தான் இந்த மாதிரி சீட்டை கட்டுற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. நான் போய் என்னன்னு பார்த்து சந்தையில கொடுத்துட்டு வரேன். நீ கூட்டிட்டு போய் விட்டுட்டு வா போ. சரி.
என்னடா உங்க அப்பங்காரன் எப்படி இருக்கான்?
நீ அங்க வந்து கேட்காத, இங்க வந்து கேளு.
நீ ஏன்டா ஏன்ட கத்துற?
போமா அங்கிட்டு. ஏய், என்னடி உங்க அம்மாவுக்கு வாய் காது வரைக்கும் இருக்கு, என்ன கிளி கிளிக்குது? ஆத்தாடி ஆத்தா, வாயா அது?
மாமா, என்ன திட்டிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு வீட்ல இருக்கவே பிடிக்கல.
ஏய், இப்ப எதுக்கு அழுதுகிட்டு கிடக்குற?
காலையில சாப்பிட்டுக்கிட்டு தோசை டப்புனு வந்து கரண்டியாலேயே தலையை அடிக்கிறாங்க.
ஏய், தலையில எது காயமா? ரத்தம் கித்த வந்துருச்சா சொல்லு.
ஒன்றும் இல்லை, லைட்டா தான் பொடிச்சுக்கிட்ட மாதிரி இருக்கு.
இங்க பாரு, ஒரு நாள்ல ஒரு நாள் உங்க அம்மா சமத்தி எங்கிட்டாவது வாங்க போகுது பாத்துக்க.
என்னால முடியல மாமா, என்னால இங்க இருக்கவே முடியல மாமா.
சரி சரி, ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல, அழாத சரியா? நான் இருக்கேன். முதல்ல நீ சாப்பிடு. சாப்பிட்டு வா, நம்ம போவோம்.
டா, இவன் பாட்டுக்கு பிள்ளைகிட்ட ஏதோ குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்தேனே அப்படியே அவன் பாட்டுக்கு போகிறான். ஆத்தி, இவளை கவனிக்காம விடக்கூடாது சாமி. இவளை கவனிக்காம விட்டோம் நம்ம தலையில மிளகா அரைச்சிருவா. ஏற்கனவே இந்த வயசுல தான் நானும் படி தாண்டி வந்து இந்த மனுஷனால் மாட்டுச்சாணி அள்ளி போட்டு ஒவ்வொரு நாளும் அடி உத மிதி வாங்கிட்டு இருக்கேன். இப்போ அடுத்து என் புள்ள ஆரம்பிக்கிறாளே. ஐயையோ, என் ஆத்தா கறி அப்பையே சாப விட்டா. அன்னைக்கு நீ பண்ணுன தப்ப இன்னைக்கு நீ உணரும்போது தாண்டி புரியும். உன் புள்ள ஒன்று பிறக்கும், அதுவும் உனக்கு இந்த மாதிரி பண்ணும், அப்பத்தான் புரியும்னு சொன்னா. அது இப்போ பழிச்சிரும் போல இருக்கே. ஐயோ ஆண்டவா, பெத்தவ சாபம் பொல்லாது போல இருக்கே. ஐயோ, இவன் மட்டும் அப்படி எப்படி எதுவும் பண்ணுனா ஐயோ வெளியில தலை காட்ட முடியாதே ஆண்டவா.
டேய் தம்பி, பெசாட்டுக்கு இந்த முடிய அப்படியே ஒரு மொட்டை இட்ட போட்டுருவோமா? டேய் இல்லடா, மொத்தம் பிள்ளைங்களுக்கு 3 மொட்டை போடணும். உனக்கு 2 மொட்டை தாண்டா போட்டிருக்கு. இன்னும் ஒரு மொட்டை போட்டா தான் அது சரிப்பட்டு வரும். சமயபுரத்தை ஆத்தா கோவிலில் போய் மொட்டை போடணும்னு வேண்டிக்கிட்டோம்டா. போய் ஒரு மொட்டையை போட்டு வந்துருவோம் அந்த வாரத்தில். இப்போ பாரு, அப்பா தொழில் வச்சு அப்பாவுக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்குதுல்ல. ஒரு வேளை மொட்டை போடாமல் இருக்கிறது தான் ஏதோ சாமி குத்தமாக இருக்குதோ என்னவோ. அதுக்காக தான்டா அப்பா சொல்கிறேன். இது நல்ல கூத்தால இருக்குது. உன் தலையில முடி இருக்கு, அப்பா தலையில முடி இருக்கு. அதெல்லாம் விட்டுவிட்டு என் தலையில தான் கை வைக்கணுமா? அதுக்கு வேற ஆளா பாரும்மா. புள்ளைங்களா பார்த்து என்ன சுருக்கிறதுக்கா? டேய், இந்த வயசுல எந்த புள்ளடா உன்னைய பார்க்க போகுது? நல்லா கூத்தா இருக்கு. கொஞ்சம் அசந்தா நம்மளே வச்சு கெடாமதி அத்து போடுவாங்க போல இருக்கே இந்த வீட்ல உள்ளவங்க. தூங்கும் போதே காலை ஆட்டிக்கிட்டு தான் தூங்கணும் போல இருக்குது. இல்லைன்னா போட்டு தள்ளிடுவாங்க. ஆத்தாடி ஆத்தா, வாயு என்ன பேச்சு பேசுறான். அம்மாடி அம்மா, இந்த வயசுல எல்லாம் எனக்கு ஆனா ஆவணாவை தவிர வேற ஒன்றும் தெரியாது. ஆனா இது எப்படித்தான் நம்ம வாயை அடைக்கிற மாதிரி பேசுதுங்கன்னே தெரியலையே. இல்ல இந்த டிவி போனை பார்த்து கத்துக்குதுங்க. அதுவும் இந்த காலத்து பிள்ளைங்க முளைச்ச மூணு விடுதுகளோ இல்லையோ, நல்ல தெளிவா கத்துக்குதுங்க. குடும்பம்னா என்ன, வாழ்க்கைனா என்னன்னு எல்லாம் புரியுது. அப்பா, மருமகளுக்குன்னு 2 பேர் இருக்காளுக. ஆளாளுக்கு அவ அவ வேலை தான் பார்க்குற ஆளுகளை தவிர வீட்டில் ஒரு சோறு குழம்பு பொங்குவோன்னு என்ன ஏதாவது இருக்கு? என்ன அப்படி தொலைய, நான் வாங்கிட்டு வந்த வாரம் ஊரில் எல்லார் வீட்லேயும் தான் இருக்குதுங்க. நம்ம வீட்லேயுமா அப்படி? பெரியவ கூட ஏதோ பிள்ளைய கிளப்பி விட்றா அதனால இருக்கான்னு சொல்லலாம். சின்னது பாரு, ஃபோன் எடுத்து வச்சு நோண்டிக்கிட்டு எல்லாம் வந்த அன்னைக்கே பிடிச்சி இழுத்து போட்டு 4 வேலையை செய்டின்னு கண்ணகனமாக அப்பி செய்ய விட்டுருந்தா எல்லாம் சரியா போயிருக்கும். அதை விட்டுவிட்டு அண்ணன் அவளாச்சே அப்படின்னு பொத்தி பொத்தி வளர்த்ததுக்கு தா உக்காந்துருக்கா. தா வீட்டுக்கு வந்தப்பா அவளுக்கு அப்புறம் எப்படி இருக்கானுங்கன்னா நம்ம பயலுக அதுக்கு மேலே. இந்தா சோறு குழம்புலாம் பொங்கிருச்சு. வேலைக்கு போகும்போது சாப்பிடாம வெறும் வயித்தோட போகாம எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு டிஃபன் பாக்ஸுக்கு போட்டு எடுத்துட்டு போங்கம்மா. டிஃபன் பாக்ஸுக்கு சாப்பாடு போட்டு எடுத்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொன்னேன். டிஃபன் பாக்ஸுக்கு சாப்பாடை போட்டு எடுத்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொன்னேன்னு.
இப்ப எதுக்கு கத்துறீங்க காதுகிட்ட வந்து கையமையா கையமையான்னு?
சாப்பாடு போட்டு எடுத்துட்டு போங்கம்மான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். காதுலயே வாங்காம போட நோண்டிக்கிட்டு இருந்தா எப்படி?
அப்பனா பேரை சொல்லி சொல்லியிருக்கலாம்ல. நான் கூட உங்க பெரிய மருமவளுக்கு தான் சொல்றீங்கன்னு நினைச்சேன்.
நான் எல்லா மருமகளுக்கும் தான் சொன்னேன்.
ம்.
இந்த வீட்டில் நான் எத்தனை நாள் சோறு வடித்து கொட்டியிருப்பேன். எத்தனை நாள் காலையில் சாயங்காலம் மத்தியானம் கேட்கும் போதெல்லாம் செஞ்சு செஞ்சு கொடுத்தேன். இன்னைக்கு நமக்கு ஒரு இது செய்கிறனோடையும் எப்படி அழுதுகிட்டு செய்கிறாங்க பாரு. இவங்களுக்கு நேர நேரத்துக்கு துணியை துவைச்சு போடணும், அதை துவைச்சதை காய வச்சு அயன் பண்ணி வைக்கணும், நிமிஷத்துக்கு நிமிஷம் சோறு பொங்கி போடணும். இதில் வேற இவங்க வெளியே போய் சுற்றிட்டு வந்தாலும் அவ்வளோ நேரம் வரைக்கும் நம்ம உட்காந்துருந்து பரிமாறிட்டு போகணும். இனி எல்லாம் பண்ணட்டும், அப்போ தான் நம்ம அருமை என்னன்னு தெரியும். வீட்டோட மருமவ வீட்டோட மருமவ வேலை வெட்டிக்கு போகாமல் இருக்கான்னு சொல்லி பேசுனாங்கல்ல, இப்போ நம்மளும் வேலை வெட்டிக்கு போகிறோம். இனி வீட்டில் இருந்து வேலை வெட்டியை பார்த்தா தான் தெரியும் வீட்டில் உள்ளவங்களோட அருமை என்னன்னு. பாரு, அவள் வேலைக்கு போகிறான், அவள் வேலைக்கு போகிறான், இப்போ நானும் வேலைக்கு போகிறேன்ல, இப்போ முகக்கிட்ட எங்கிட்டு தூக்கி வச்சுக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
ஆத்தங்கர மரமே அரச மர இலையே.
என்ன சாமி பாட்டெல்லாம் கலக்குது.
அட நீங்களா? நான் கூட யாரோ எவரோ நினைச்சுக்கிட்டேன். அது ஒண்ணும் இல்லைண்ணே, சும்மா வேலை இருந்தா வண்டியை தொடச்சிட்டு இருந்தோம். சரி ஏதோ பாடிட்டே தொடைப்போன்னு தான்.
சரி சரி, நான் இந்த மந்த வழியில தான் வந்தேன். தலைவர் கூப்பிட்டாரு. உங்க வீட்டு வழியா போவியான்னு கேட்டாரு. ஆமா அந்த வழியில தான் போறேன்னு. அதான் ஏதோ நீங்க பஞ்சாயத்து சொல்லியிருந்தீங்களாம்ல, அதான் அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்தையும் வர சொல்லு குடும்பத்தோட அப்படின்னாங்க. என்னன்னு போய் பாருங்கப்பா. என்ன பஞ்சாயத்து?
என்னென்ன பஞ்சாயத்து? சொத்தெல்லாம் பிரிக்க போறோம். அதான்.
சொத்தை பிரிக்க போறீங்களா? ஏப்பா ஒரு சொத்தை சேர்க்கறது கஷ்டம் ஐயா, பிரிக்கிறது அம்பிட்டு சீக்கிரம் பிரிச்சு போடலாம். ஆனா மறுபடியும் சேர்க்கறது ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா இனிமே ஒட்டு வேணா உர வேணாம்னு சொல்றதுக்கு தான் பிரிக்கிறது. இனி போய் சேர்றதுக்கா பிரிக்கிறோம்? நமக்கு எதிராக கடையை போடும்போது நம்ம கம்முன்னு இருக்க முடியுமா?
ஏப்பா அண்ணன் தம்பினா இன்னைக்கு அடிச்சுக்குவீங்க, நாளைக்கு கூடிப்பீங்க. இப்படி போய் சொத்தை பிரிச்சா அப்புறம் வருங்காலம் வரைக்கும் கூடவே முடியாதியா. அப்புறம் ஒரு நல்லது கெட்டதுனாலும் எப்படி மூஞ்சில முழிச்சுக்குவீங்க?
அண்ணே நம்மளையே கெடுக்கணும்னு நினைக்கிறவன் வீட்டுல போய் நம்ம எதுக்கு போய் நல்லது கெட்டதுக்கு போய் கையை நினைக்க போறோம்? இனி எதுவுமே வேண்டானே, எவனும் வேண்டாம். எனக்கு என் பொண்டாட்டி என் அம்மா போதும், வேற யாரும் தேவையில்லை.
என்னமோ போப்பா, நான் சொல்ற கடமையை சொல்லிட்டேன். நானே இப்படித்தான் என் அண்ணன் தம்பிங்களோட வீராப்பா முறுக்கிக்கிட்டு திரிஞ்சப்ப சண்டையை போட்டு இப்படித்தான் சொத்தை பிரிச்சேன். படுபாவி பயலுங்க அவனுங்கெல்லாம் இன்னைக்கு நல்லா இருக்கானுங்க சொத்தை முதலீடு பண்ணி. இன்னைக்கு நான் எல்லா சொத்தையும் இழந்து போட்டு குடிச்சு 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 பாரு உடம்பே கெட்டு போய் ஆப்ரேஷன் பண்ணி ஆஸ்பத்திரியில கடந்து இப்பத்தான் வீடு வந்து சேர்ந்தேன். அதுக்காக தான் சொல்றேன், நம்மளோட நல்ல நேரமா இருந்துச்சுன்னு வச்சுக்க நம்மள மேல கொண்டு போயிரும். அதுவே நமக்கு கெட்ட நேரம் இது இருந்துச்சுன்னு வச்சுக்க ஒரே தான் சாச்சு புடியா. நமக்கு ஏதோ உடம்பு நல்லா இருந்து ஒரே வீட்டுல இருந்தோம்னா கூட பிரச்சனை இல்லை. பிரிஞ்சு வர நேரம் நமக்கு இது உடம்பு இல்லாம சரியில்லாம போக, அப்புறம் புள்ள பொண்டாட்டிய பார்க்க முடியாம போக, நடுத்துறல நின்று இருக்கிற சொத்தெல்லாம் வித்து வித்துன்னு திங்கிற மாதிரி ஆகி போயிடும். ஏன்னா நான்லாம் அனுபவிச்சிட்டேன் சொல்றேன், ஏதோ பார்த்து செய். வாரேன்.
இவர் குடிச்சு குடிச்சு அழிச்சாருன்னா அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? நாங்கெல்லாம் தெளிவா இருக்கிறோம். எங்களை எல்லாம் எவனும் சாய்க்க முடியாது. மொத்த சொத்துலையும் பாதியை பிரிச்சு விட்டு மற்ற வேலையை பார்க்கணும். முதல்ல அதை பார்ப்போம், அதுக்கப்புறம் போய் கடையை திறப்போம். நேற்று அவனால என் வாடகை மொத்தமா போச்சு. 60,000 ரூபாய் பிசினஸ் ஒரு நிமிஷத்துல முடிச்சு விட்டான் சண்டையை போட்டு.
வீடு மாதிரியா இருக்கு. தினமும் தாயா கூட்டுறேன். அப்படி இருந்து எப்படிதான் இந்த வீட்டில் மட்டும் குப்பை இப்படி மண்டுதுன்னு தெரியல சாமி. இன்னத்துக்கு ஜன்னலும் புழுக்கூண்டு தான் இருக்குது. அப்படி இருந்து எப்படி இவ்வளோ மண்ணு? இதுல இந்த பையன் வேற, இவனுக்கு இதுக்கு ப்ராஜெக்ட் பண்றேன் ப்ராஜெக்ட் பண்றேன்னு அதை இதுன்னு வந்து வீட்டில் வாங்கி ஒட்டிக்கிட்டு கிழிச்சுக்கிட்டு அதை எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டு வீடு முழுக்க குப்பையாக்கி வச்சிட்றான். இதுல இந்த ஆள் வேற பாட்டில் வாங்கி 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 அடுக்கி வச்சிருக்கேன். ஏதாவது பூந்துக்கிட்டா கூட ஒன்றும் பண்ண முடியாது.
என்னாடி அவ எப்பா பாரு புலம்பியே சலிக்கிறவ.
ஆமாம், எனக்கு புலம்பணும்னு தலையெழுத்து பாரு. ம் ம் நானும் இந்த வீட்டை எத்தனை தடவை தான் சுத்தம் பண்ணுறது?
என்ன
குப்பை மானாவரியாக மண்டுது. குப்பை சேர சேர குடும்பத்தில் கஷ்டம்தான்.
அப்ப எப்ப வீட்டை சுத்தம் பண்ணா அது எதுக்கு குப்பை சேருது?
ஆமாம், இதையே பார்த்துக்கிட்டு உட்காந்துருந்தா நான் வேலை வெட்டிக்கு எதுவும் போகிறதில்ல. ம் ம் இதில் நீ வேற பாட்டில் வாங்கிட்டு வந்து அங்கே பின்னாடி பக்கம் 2 பை சாக்கு நிறைய அதை சேர்த்து வச்சிருக்க.
ஏண்டியே என்ன எல்லாம் நீ குறை சொல்லிக்கிட்டு இருக்காத. இப்ப அதை எடுத்துட்டு போய் நான் காயங்கடல போட்டனாலும் எனக்கு காசு வரும்டியே, காசு வரும்.
ஆமாம், அந்த காசு எங்கே வரும்? அதை தான் கொண்டு போய் தான் மறுபடியும் கொடுத்துட்டு பாட்டில் வாங்கிட்டு வந்து சேர்ப்பியே. வாயை கிண்டாதையா, எரிச்சலாக வருது. ஒரு 15 சேர்க்கறதுக்கு புண்ணியம் இல்லை, இதில் வேற கடுப்பேற்றிக்கிட்டு.
ஏண்டியே எனக்கு ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்குடி.
சங்கட்டமாக இருக்கா? உன்னை கட்டின நாள்லேருந்து எனக்கு தான் சங்கட்டமாக இருக்குது, இதில் உனக்கு வேற சங்கட்டமாக இருக்கா?
அந்த நக்கல் தானே ஆகாதுன்றது. முதல்ல சொல்றதை கேளு, அதுக்கப்புறம் பேசுவேன்.
சப்பா, எனக்கு 1008 ஜோலி இருக்கு. என்ன சொல்லி தொலை வேகமா.
இல்லடி, நேத்து அந்த அக்கா 50,000 காசு கொண்டு வந்து கொடுத்துச்சுல.
நீ தான் காசை கொடுக்கலன்னா காசு காசு காசுன்னு நச்சரிக்கிற, அதை கொண்டு வந்து நீட்டிட்டாங்க. அப்புறம் என்ன?
இல்லாட்டி நம்மளும் அவங்க காசு கொடுக்கலன்னு சொல்லி நமக்கு ஒரு கஷ்டமான சூழ்நிலைன்ற காரணத்துக்காக தான் ரொம்ப பேசிவிட்டேன். இப்ப காசை கொண்டு வந்து நீட்டினோடனே அந்த அக்கா சொன்னிச்சு பத்தியா, பேசின வார்த்தையை அள்ள முடியாதுன்னு. அதான் காசை திருப்பி வாங்கிக்கலாம், கொட்டின வார்த்தையை அள்ள முடியுமா? அதான் ஒரு மாதிரி சங்கட்டமா போச்சுடி.
இதெல்லாம் வாய் கிளிய வக்கனையே பேசுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். அப்போ விட்டுவிட்டு இப்போ புலம்பு.
ஏ அந்த அக்கா கிட்ட எதுவும் போய் பேசுடி, ஏதோ அந்த மனுஷன் தெரியாம பேசிவிட்டதுன்னு.
இம்புட்டு யோசிக்கிறவன் ஒரு வார்த்தைக்கு 100 வார்த்தை யோசிச்சு பேசணும்.
சங்கட்டமா இருக்குன்ற இல்ல.
இதுக்கு தான் ஏன் சொல்கிறது, அக்கம் பக்கத்துலையா இருந்தாலும் சரி, நல்ல உறவுக்குள்ளையா இருந்தாலும் சரி, இந்த காசுன்றதை மட்டும் உள்ளே விட்டுறக்கூடாதியா. விட்டுவிட்டோன்னு வச்சுக்க, அது எப்படியா இருந்தாலும் அது சண்டை வம்புக்குள்ளே தான் போய் முடியும். நானுமே அப்படித்தான் நிறைய பேர்த்துக்கிட்ட சாடை வேற பேசிவிட்டேன். அதுவே எனக்கு சங்கட்டமாக இருக்குது. எப்படியா இருந்தாலும் அந்த அக்கா கிட்ட பேசி மன்னிப்பு கேட்கணும். அவங்களும் கஷ்டத்தில் தானே இருந்தாங்க. நம்மளும் என்ன பண்ணுவோம், நமக்கும் 1008 கஷ்டம், அதனால தானே பேசிவிட்டோம். விடு விடு, நான் பேசிக்கிறேன்.
நமக்கு கல்யாணம் எல்லாமே அவங்க வீட்டில் வச்சு தாண்டி ஆனிச்சு. அப்பெல்லாம் நம்ம இல்லாதப்பட்டவங்க, வீடு வாசலே இல்லை. அப்படி இருந்தோம் நம்ம இன்னைக்கு இப்படி நல்லா இருக்கோம்னா அதுக்கு காரணமும் அவங்க தானே. எதுக்கும் ஒரு வார்த்தை மன்னிப்பு கேட்டுருவோம். என்ன சொல்ற?
அவ்வளோதாய்யா, விடு. 1 லட்சம் தானே, பொறுமையாக கொடுத்துட்டு போகிறாங்க. 2 பேரும் வயசானவங்க.
ஆ.
இங்கே தான் தினமும் வேலைக்கு வரீங்களா?
என்ன பண்றது, இங்கதான் வந்துகிட்டு இருக்கேன்.
ஒரு காலத்தில் எப்படி இருந்தீங்க மைனர் கணக்கா, இன்னைக்கு பாருங்க.
என்ன பண்ணி தொலைகிறது, தலையெழுத்து அப்படி இருக்கு. இதா பஞ்சாயத்து கூட்டுறாங்களாம்ல உன் புள்ள வீட்டுல, என்ன ஏதுன்னு தெரியுமா?
பஞ்சாயத்தா? யார் வீட்டில்?
எல்லாம் உன் சின்னம்மா வீட்டுல தான்.
உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா?
அதான் அந்த பெரியவனும் இவங்கள மாதிரி பஞ்சு கடை வச்சானாமா, அதனால வந்துட்டு ரெண்டு பேரும் சண்டையை போட்டு இப்ப சொத்தெல்லாம் பிரிக்கிறாங்க, வீடையும் பங்கு போடுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க.
ஐயோ சாமி, ரெண்டு பிள்ளைகளும் நமக்கு எப்படி தான் இப்படி வந்து பிறந்துச்சுங்கன்னு தெரியல. சொத்து சொத்து சொத்துன்னு அடிச்சுக்கிட்டு சாவுதுங்க. அம்மாடி அம்மா, ஏதோ இந்த சந்தோஷம் கூட எதுவுமே எனக்கு வேண்டான்னு சொல்லிவிட்டு போயிட்டான். ஆனால் இதுங்க ரெண்டும் எப்படி தான் இப்படி இருக்குதுகளோ. நம்ம வீட்டையே கூறு போடுவாளுக, இதில் புகுந்த வீட்டில் கம்முன்னு இருப்பாளுகளா? அங்கே கூரை போட்டு 2 4 ஆக்கி 4 8 ஆக்கி 8 16 ஆக்கிடுவாளுக.
என்ன கன்றாவியோ, நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்ல.
நமக்கு அது தேவையில்லாத பிரச்சனைங்க. நமக்கே அன்றாட வேலைக்கு வேலை செஞ்சாதான் கூழு. நம்ம போய் அடுத்தவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ண முடியுமா? போங்க போங்க, போய் வேலை வெட்டியை பார்ப்போம். அவங்களுக்கு வேற 50,000 கொடுத்தாச்சு, இன்னும் 1,00,000 ரூபா கொடுக்கணும். அதுக்கே ஏதாவது ஒன்று பண்ணணும். போங்க போங்க, நடங்க.
சரி சொல்லுங்கப்பா. இங்க வாங்க தலைவரே, நம்ம ஊர்ல எந்த ஒரு பஞ்சாயத்தா இருந்தாலும் நீங்க தான் தீர்ப்பு சொல்வீங்க. இப்ப என் வீட்லயே ஒரு பஞ்சாயத்து ஆகி போச்சு பாத்துக்கோங்க. என் வீட்டுல எங்க அப்பனுக்கு வந்து 5 ஏக்கர் சொத்து இருக்குது பாத்துக்கோங்க. அந்த 5 ஏக்கர்ல அண்ணன் தம்பின்னு எங்களுக்கு பிரிச்சு விட்டுருங்க.
நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலை வெட்டியை பார்த்துக்கிட்டு போவோம். பிரித்து விட்ருங்க, அதுதான் நல்லது. அது மட்டும் இல்லை, வீட்டையும் சேர்த்து பிரித்து விட்ருங்க. இனி யாருக்கும் நாங்கள் பாரமாக இருக்க விரும்பலை.
ஏம்மா அதான் உன் புருஷன் பேசிக்கிட்டு இருக்கான்ல, நீ எதுக்கு அதிக பிரசங்கித்தனமா பேசிக்கிட்டு இருக்க? அமைதியா உன் மூளையில இரு, சரியா? இந்த வாய் பேசுறதெல்லாம் இங்க இருக்க கூடாது, அதெல்லாம் உன் வீட்டோட இருக்கணும். மந்தையில வாயே அடிக்க கூடாது.
அப்படி போட்டு 4 போடு போடுங்க.
என்னப்பா உன் தம்பி எல்லாம் சொத்தையும் பிரிக்கணும்ன்றான், நீ என்ன சொல்ற? ஒன்னா இருந்து எல்லாத்துக்கும் அள்ளி கொட்டின வரைக்கும் போதுங்க, இதுக்கு மேல நம்மளால முடியாது. நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு என் பிள்ளைக்கும் என் பொண்டாட்டிக்குன்னு எதையும் சேர்த்து வைக்கல. காட்டுல உழைச்சி உழைச்சி இவங்கெல்லாம் சொகுசா இருக்கிறதுக்கு நான் செய்யணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? அதனால பிரிச்சு விட்டுருங்க, அதான் சரிப்பட்டு வரும். ஆமா ஆமா, இவரு சம்பாரிச்சு அப்படியே கொட்டி எங்களுக்கு நகை நட்டை போட்டு அப்படியே சேர்த்துட்டாரு. இல்ல ஆடம்பரத்தை தான் கல்யாணத்தை பண்ணாரா? ஒரு வெங்காயமும் கிடையாது. கேட்டா நான் சம்பாரிச்சு கொடுத்தேன் சம்பாரிச்சு கொடுத்தேன்னு. ஆமா ஆமா, நான் வேலை செய்யாம தான் நீங்க எல்லாம் சோத்துல கை வச்சீங்க பாரு. நான் சேத்துல இறங்குனதுனால தான்டா நீங்களும் சோத்துல கை வச்சீங்க. இல்லைன்னா இந்நேரத்துக்குள்ள இருக்கிற இடம் தெரியாம போயிருப்ப. ஐயோ சாமி, நீ இல்லைன்னா நாங்க நேரத்துக்கு செத்து தான் போயிருப்போம். போடா. இங்க இருங்க இங்க இருங்க, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போடாதீங்க. முதல்ல ரெண்டு பேரும் பொறுமையா இருங்க. பெத்தவளா அவகிட்ட நான் ஒரு வார்த்தை கேட்கணும்ல. பசங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு கிடக்குறீங்க. பெத்தவகிட்ட கேட்கறேன், ஏமா உன் பயலுக்கு ரெண்டு பேரும் சொத்தை பிரி சொத்தை பிரின்றாங்க, வீட்டையும் பிரிக்கணும்னு சொல்றாங்க, நீ என்ன சொல்ற?
ஏங்க, தலைவரே, நீங்கள் கேட்குறீங்கன்றதுக்காக நான் சொல்கிறேன். எனக்கு சொத்தை பிரிக்கிறதுல எந்த விருப்பமும் கிடையாது. ஒரு தடவை ஒரு குடும்பம் பிரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் சேர்க்கறது கஷ்டம். என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேனே தவிர அதுங்க அப்படி சண்டை போட்டு சொத்தை பிரிக்கணும்னு நான் நினைக்கல.
ஏமா காலம் முழுக்க உன் பையன் சொல்லி கட்டிக்கிட்டு இருப்பான், நான் சம்பாதிச்சு போட்டேன் சம்பாதிச்சு போட்டேன்னு. அது கேட்டுக்கிட்டு இருக்க சொல்றியா நீ? உண்மையை தானே சொல்றாங்க, உண்மையும் சில நாள்ல கசக்கத்தான் செய்யும். யாரு உனக்கு அம்பிட்டு தான் மரியாதை பாத்துக்க. பாரு சாமி, நீ ரொம்ப தான் துள்ளிக்கிட்டு இருக்கிற, பொறுமையா இரு. உங்க ஆத்தா உன்னை பெத்தவ, அவ கிட்ட நான் கேட்டுட்டு எதா இருந்தாலும் பண்ணுவேன். நீ சொல்லாத்தா.
ஐயா, எனக்கு சொத்தை பிரிக்கிறதுல விருப்பமே இல்லைங்க ஐயா. ஆனால் என் ரெண்டு பிள்ளைங்களும் சொத்து தான் முக்கியம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க ரெண்டு பேத்துக்கும் பிரிச்சு விட்டுருங்க, பிரிச்சிருங்க.
என்னம்மா?
ஆமாங்க ஐயா, வாழ்கிற காலத்துல இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு பார்க்கறவே என்னால் முடியலையா. ரெண்டும் சந்தோஷமா இருக்கணும்னு தான் தனி கொடுத்தனும் போனவன் கூட ஒற்றுமையா ஒரே வீட்டில் வந்து இருக்கானேன்னு சந்தோஷப்பட்டேன். ஆனா வீட்டுக்கு வந்த மருமகனுக்கு வீடை கூறு போடு வளகன்னு நினைச்சு கூட நான் பார்க்கல. நம்மள சபையில வச்சு எதுவும் பேசக்கூடாதுன்னு பார்த்தா நம்மளையே இதா பேசிட்டு இருக்காங்க பாரு.
எம்மா எம்மா அப்படிலாம் பேசாதம்மா.
இல்லைங்க, வீட்டுக்கு மருமகனை கூட்டிட்டு வர்றது எதுக்கு? குடும்பத்தை அனுசரிச்சு ஒத்த குடும்பத்தை ஆலமரமா ஆக்கி அதுல விழுதுகளா பிள்ளைங்களை பெத்து போட்டு அந்த குடும்பத்தையே சந்தோஷமா வச்சுக்கிறது தானேங்க. இப்படி குடும்பத்தை ரெண்டா பிரிக்கலாமா சொல்லுங்க பாப்போம். தனி மரம் தோப்பாகுமா சொல்லுங்க.
என்னப்பா உங்க அம்மா அப்படி சொல்லுது, நீங்க என்ன சொல்றீங்க? அதெல்லாம் முடியாதுங்க, ஒட்டி இனிமேல வாழ முடியாது. ஏன்னா எனக்கு போட்டியாவே கடையை வச்சு என்ன அழிக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இனி ஒட்டுறதுக்கு எதுவுமே கிடையாது. பிரிச்சு விட்டுருங்க, 2.5 ஏக்கர் 2.5 ஏக்கரா பிரிச்சு விடுங்க. ஒரு நிமிஷம் இருங்க. 2.5 ஏக்கர் 2.5 ஏக்கரா பிரிச்சிடுறேன் சரி. வீட்டுலயும் ஒரு 4 ரூம் இருக்கு, அதையும் ரெண்டு ரெண்டு ரூமா பிரிச்சு விட்டுறலாம் சரி. அப்ப உங்க அம்மா தான் எப்படிப்பா?
ஏங்க எல்லாத்தையும் பிரிக்கிற மாதிரி அவங்கள நம்ம வீட்டில் ஒரு வாரம் அவங்க வீட்டில் ஒரு வாரம்னு வைக்க சொல்லுங்க.
ஓ இது நல்லா இருக்கேம்மா. அவங்க வீட்டுல ஒரு வாரம் உங்க வீட்டுல ஒரு வாரமா? சரி சரி சரி. அப்ப அவங்களுக்குன்னு எந்த சொத்து பத்தும் வேண்டாம் அப்படித்தானே?
அவங்கள என்ன ஒரு வருஷமா 2 வருஷமா ஆளுக்கு ஒரு புள்ள வீட்டிலன்னு கஞ்சி ஊற்றாமையா இருக்க போகிறோம். அதெல்லாம் நாங்கள் தாராளமாக ஊற்றுவோம், நாங்கள் பார்த்துப்போம்.
என்னம்மா உன் மருமவ எப்படி பேசுது? என்ன அப்படியே பண்ணிடுவோமா?
கீரி பாபமா பிள்ளைங்க அடிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு இதை பண்ணிருங்க சாமி, அதை பண்ணிருங்க.
நான் ஒரு விஷயம் சொல்றேன். ஏன்னா கடைசி காலத்துல உன் பேர்ல சொத்து சொகனு ஏதாவது ஒன்று இருந்தாதான் இப்போ உள்ள பிள்ளைங்க பார்க்கும். சொத்து மொத்தத்தையும் புள்ள பேர்ல எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பிள்ளைங்க பார்க்கல நடுத்தருவில் நின்னீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த சொத்தை சம்பாதிக்க உன் புருஷன் எம்புட்டு கஷ்டப்பட்டிருப்பான்னு உனக்கு தான் தெரியும். அப்படி இருக்கும்போது அதை அனாமத்தா விட்டுவிட்டு கடைசியில நீ கண்ணீர் வடிச்சிட்டு இருக்க கூடாது. ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டு ரெண்டு ஏக்கர் எழுதி வச்சுட்டு உன் பேர்ல ஒரு ஏக்கர் எழுதுனேன். கடைசி காலத்துல யாரு உன்னைய பார்த்து தூக்கி போடுறாங்களோ அவங்களுக்கு அந்த ஏக்கர் சொந்தமாயிட்டு போகட்டும். என்ன சொல்ற?
இல்லைங்க, எனக்கு எதுவும்
இல்லம்மா, அப்படிலாம் நீ சொல்லக்கூடாது. தலைவரா எல்லாத்துக்கும் பொதுவா நியாயமான தீர்ப்பை தான் சொல்லணும். இங்க பாருங்கப்பா, நீங்க சொன்னீங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான், உங்க அம்மாவை ஒவ்வொரு வாரம் வச்சுப்பீங்கன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காகத்தான் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஏக்கரா பிரிச்சு விட்டு உங்க அம்மா பேர்ல ஒரு ஏக்கரா பிரிச்சு விட போறேன். ஆனா கடைசி காலத்துல அவங்களுக்கு கண்ணீர் வடிக்க விட்டீங்கன்னு தெரிஞ்சதுன்னா மொத்த சொத்தையும் புடிங்க விட்டுவிட்டு நானே அனுப்பி விட்டுருவேன். சரிங்களா? ஆ ஆ சரிங்க சரிங்க. எங்களுக்கு வேலை வெட்டி இருக்குங்க, நாங்க கிளம்புறோம்.
எப்ப சொத்து பத்தெல்லாம் மாத்தணும்னு சொல்லுங்க, எடுத்துட்டு வரோம், கையெழுத்து போட்டு கொடுக்குறோம். எங்களுக்கு வேலை இருக்கு, நாங்க வரோம்.
இந்த பிள்ளைங்க பாருன்னு சொல்லி நீ சொத்தை எழுதி கொடுன்ற, கடைசி காலத்துல கஷ்டப்படாதம்மா.
பிள்ளைங்க பார்த்துப்பாங்க.
கட்டுனவன் இருக்க வரைக்கும் தான் பிள்ளைங்க பாசத்தையே காட்டுவாங்க. கட்டுனவன் இறந்தோனையும் ஒத்தையால இருக்கும்போது எப்படி பிள்ளைங்க கூறு போடுதுங்க பெத்த தாய. நல்லபடியா பார்த்துக்கிட்டா அது போதும்.